Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளிக்கிழமை, அற்புதமான நாள், அருமையான நாள். எழுந்து குளித்து உன் சாய்க்கு தீபமேற்றி வழிபடாமல் இப்படி உட்கார்ந்திருந்தால் என்னவாவது? நடப்பது நடக்கத்தான் செய்யும், நடக்காததும் நடக்கத்தான் செய்யும். ஆனால் உன் மனதில் இப்படிப்பட்ட எண்ணங்கள் எழலாமா? தேவையில்லாத பயத்தோடு காலை எழுந்திருக்கக்கூடாது. எழுந்துவிடு. கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் போல் உன் கண்ணுள் இருந்து வெளிவருகிறது கண்ணீரும் கம்பளையும். வேண்டாம் தங்கமே, இப்படி ஒவ்வொரு குழப்பமும் உன்னுள் வாங்கி கொண்டிருந்தால், புதிய புதிய எண்ணங்கள் தோன்றாமல் வேறு கோணலோடு எண்ணங்கள் வந்து கொண்டிருந்தால் எப்படி உன்னால் வாழ்க்கை வாழ முடியும்? ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறாய், இடிந்து போயிருக்கிறாய்? வெள்ளிக்கிழமை தங்கமே, அருமையான நாள். எழு, குளித்து விடு. உன் சாய்க்கு பூஜை பண்ணு. மிகப்பெரிய உதவியை நான் செய்கிறேன் உனக்கு. மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. என்னுடைய சின்ன உதவியால் ஒரு மாபெரும் நன்மை உனக்கு கிடைக்கப் போகிறது. கேள், ஆனந்த கண்ணீர் விட்டு விடுவாய். நடந்தது நிச்சயமாக இந்த சாய்க்கு நன்றி சொல்லப் போகிறாய். செல்வமே, பயப்படக்கூடாது வாழ்க்கையை பார்த்து. உன் வாழ்க்கையில் மட்டும் எந்த மாற்றமும் நடக்கவில்லை என்று நீயாக கற்பனை செய்து கொள்ளலாமா? உனக்கு நான் என்னெல்லாமோ கற்றுத்தந்து விட்டேன், நீயும் தெரிந்து கொண்டாய். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை உன்னை வந்து சேரும் என்று நீயாக நினைத்து கொள்வதா? எந்த நேரமும் நல்ல நேரம்தான், எதுவும் கெட்ட நேரம் அல்ல. நீயாக நினைக்கும் வரை நல்ல நேரம் என்று நினைத்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற அற்புதம் நடக்கும் என்று நினைத்தால் நிச்சயமாக அற்புதம் நடக்கும். உன் நினைப்பில்தான் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை. ஏன் பயப்படுகிறாய்?
உன்னிடத்தில் உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. காலம் செல்ல செல்லத்தான் உண்மைக்கு என்ன மகத்துவம் என்று தெரியும், நேர்மைக்கு என்ன மகத்துவம் என்று தெரியும். நீ அன்பானவர்களிடமிடத்தில் மட்டும்தான் அன்பாக இருக்கிறாய் என்று சொல்ல மாட்டேன். ஐந்தறிவு உள்ள ஜீவன்களிடத்தில் கூட நீ அன்பாக இருக்கிறாய், நான் பார்த்து விட்டேன். இது உன் சாய்க்கு ரொம்ப பிடிக்கும் தங்கமே. உன் வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்க வேண்டுமென்றால், உன் மனதில் உள்ள குழப்பங்கள் தீர வேண்டுமென்றால், வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்பட வேண்டுமென்றால் இந்த சாயி கூறும் அறிவுரைகளை மனதில் பதிய வச்சுக்கோ. நான் கூறும் வார்த்தை உனக்கான வார்த்தை, பலிக்கப் போகும் வார்த்தை. கவலைப்படாதே. ஏன் யாரும் இல்லை என்று நினைக்கிறாய்? என்னுடைய என்று கிடைக்கும், என்னிடத்திலிருந்து கிடைக்கும் மிகச்சிறிய உதவியானது உனக்கு மிகப்பெரிய நன்மையை நிச்சயமாக தரப்போகிறது. இப்போதுள்ள எண்ணத்தை மாற்று. வேறு விதமாக நினைக்கிறாய், வேண்டாம், அந்த எண்ணமே வேண்டாம். வேறு விதமாக நினைக்கக்கூடாது. நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காது என்று நீ நம்பணும். நல்லது நினைக்க நினைக்கத்தான் நல்லது நடக்கும். நல்லதிற்கு மாறாக வேறு எதுவும் நடந்துவிடுமோ என்ற மனக்கலக்கம் இருந்தால் அது நடந்துவிடும். யோசிச்சுப்பார். உனக்கு நோய் நொடி இல்லை. கட்டுப்பாட்டோடு இருக்கிறாய், அளவோடு இருக்கிறாய். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று சரியாக எண்ணி திட்டமிட்டு செய்கிறாய். ஆனால் இது வந்து விடுமோ அது வந்து விடுமோ என்று பயந்தால் வரக்கூடாததும் வந்துவிடும். அவ்வளவுதான். உன்னுடைய நோய்க்கு காரணமே இந்ததுதான், இதுதான் காரணம். எதற்கு உனக்கு இவ்வளவு இதை இதையெல்லாம் எதுக்கு உன்னிடத்தில் மனதில் வைத்திருக்கிறாய் குப்பையாக? இதை அகற்றி தூக்கி போட்டு விடணும். குப்பை உன் மனதில் இருந்தால் அது வீட்டிற்குள் இருக்கும் குப்பை போல நாற்றம் அடித்துவிடும். மனதை சுத்தமாக வச்சுக்கோ. கற்பனையை வேறு விதமாக கொண்டு செல்லாதே. நிறையவற்றை கடந்து வாழ பழகி கிடணும், அதுதான் சரி. நிறையவற்றை கற்றுக்கொண்டாய், இல்லை என்று சொல்லவே மாட்டேன். உனக்கு என்று பொறுப்பு நிறைய இருக்கிறது. உனக்கென்ற பொறுப்பு நிறைய இருக்கிறது. ஆனால் நிறைய விஷயங்களில் மறதி உனக்கு தேவை. நிம்மதி என்ற உணர்வு உன்னிட்ட இப்போது இல்லாமல் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கோ. உனக்கு பிடிச்ச விஷயங்களையே சேகரிக்க கற்றுக்கோ. நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அதுதான் இப்போதைய நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது.
நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிம்மதியை இழந்து விடுவாய். நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். உன் மனம் ஒன்றும் குப்பை கூளமல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்துக்கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. யாருக்கு எந்த நேரத்தில் என்ன வித செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை அதை செய்து விடுவேன். இப்போதைய சந்தோஷத்தை மட்டும் இழந்து விடாதே. வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு. வேண்டவே வேண்டாம். நான் சொல்வதை மட்டும் கேள். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். தேவையற்ற சிந்தனைகள் வேண்டாம். இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். இந்த உலகத்தில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உனக்குத்தான் நீ முதலில் நம்பு. சரியான நேரங்கள் வரும்போது உனக்கு தேவையான அனைத்தும் நான் உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எதை கண்டும் பயப்படாமல் இரு. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்குது. இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே? நம்பிக்கை இருந்தால் அனைத்து செல்வங்களையும் உனக்கு நான் அள்ளித் தருவேன். அதனால் தான் என்று வெள்ளி விடியலில் உனக்கு ஆணித்தரமாக ஒரு உண்மையை கொடுத்தேன், அற்புத வாக்கை கொடுத்தேன். இன்று என்னிடத்தில் கிடைக்கும் மிகச்சிறிய உதவியானது மிகப்பெரிய நன்மையாக உனக்கு கிடைக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார். நடந்ததும் என்னிடத்தில் பதிவிடு. நிச்சயமாக நன்றி சாயி என்று சொல்வாய். அதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.